இங்கே அதன் பரம்பரை பரம்பரைய அரசியல்வாதியெல்லாம் கொஞ்சம் பேரை வச்சிருக்கோம் உங்களுக்கே தெரியும் இவன் கள்ளன் இவன் காசு பயணிக்கு ஓடி செய்துட்டான்னு சொல்லிக்க சரியான மன கஷ்டமே அவர் தெளிவா சொல்லிட்டு போனவர் புலம்பெயர் மக்களிட கைகள்ல இந்த போராட்டத்தணி என்ன நம்பி நான் இந்த அரசியலுக்கு வந்தது இந்த பொய்யான அரசியல்வாதி உணக்கம் இவையெல்லாம் வீட்டு அனுப்பணும் அவ்வளவுதான் என்னுடைய அப்படி என்றா சிங்கள மக்கள் இவ்வளவு காலமே நினைச்சு கொண்டிருக்கீங்க சிங்கள ஆண் ஒரு பொதுமக்களையும் கூட செய்யும் அப்ப நான் சொன்னேன் செம்மணில இருநூற்றி நாற்பதுல வெள்ளையாண்டு சாதியாண்டு மாமிக்கு அடங்குவாண்டு கேது இருபத்தஞ்சு என்னோட தேசத்தாடிதான் பார்த்து ஒன்று தலைவர் இருக்கிறார் சொன்னா

இங்கேயா நாங்கள் ஒரு யாழ்ப்பாணங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றம் இருக்கிறது மக்களுக்காக ஆனா இங்க வாழ்கிற மக்களுக்காக இல்லை பாராளுமன்ற உறுப்பினர் நான் எங்கே சொன்னேன் பார்லிமெண்ட் எம்பி இல்லை நான் யாழ்ப்பாண பாராளுமன்றம் ஆனா அப்படித்தான் நாங்க நினைச்சாலும் அங்க இருக்கிற ஒவ்வொருத்தருட்ட உறவு முழுக்க இங்க தான் அங்க யாழ்ப்பாணம் இயங்குது அது புலம்பெயர்ல இருக்கிற நாட்டுல இருக்கிற மக்களால் தான் யாழ்ப்பாணம் இயங்குது இந்த எங்களுடைய இனமப்போ அழிஞ்சு ஒன்பதாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் இந்தியால வந்து நிலையம் இனம் இனமப்பையோ அழிஞ்சிருக்கு இப்ப கூட வடக்குல ஏதாவது மாற்றம் கொண்டு வரமன்றா அது புலம்பெயர் மக்களால் மட்டும்தான் கொண்டு வரணும் ஜூவன்னாலேயோ அல்லது வந்து ஜூவனுக்கு போறோம் மட்டும் சொல்லி போய் கண்டில இருந்து கதைக்கிறார்களாலேயோ அல்லது வந்து ஜுவனுக்கு வழியில கொடி பிடிச்சு சைன் வேண்டாக உண்மையா பொதுமக்கள் பிரச்சனை இருக்கிற டாக்டர் உண்மையான அரசியலா நாமல் நாமல் கோடி வேண்டிட்ட சஜி திட்ட கோடி வேண்டி ஆயிரம் கேள்விகள் இருக்கும் நீங்க என்னட முகப்புத்தகங்களையும் டிட்டோக்கள் தான் கேட்கலாம் அதுல இருந்து நேரம் நான் பதிலடிக்கிறேன் இங்க நீங்க நேரம் கேட்கிற நேரத்துல உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணும் ஒரே ஒரு ஆசிரியர்கள் தான் நான் என்னடா ஒவ்வொரு முக புத்தகங்களோ சோசியல் மீடியாவிலேயோ வர மூமெண்ட்டுகளுக்கு தனி தெரிய பதில் சொல்லியிருக்காரு ஸோ நீங்க இப்ப பாக்குறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆகவே நீங்கே வந்தது நான் என்ன செய்வேன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நாமல் மஞ்சானாண்டா கேட்கலாம் அல்லது வந்து மஹிந்த ராஜபக்ஷ வீட்டுல இருக்கிற நாயா நான் வந்து கேள்வி எதுக்கு கேட்க ஆசைப்பட்டீங்களா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்ன்றதுனால தான் மக்கள் சந்திக்க ஆசைப்படுறேன்

உண்மை இல்லாமல் தான் இந்த அரசியல நூறு வருஷம் இருக்கலாம் நீங்க என்னதான் திட்டினா சில பேருக்கு நீங்கள் என்னதான் சுத்து சுத்துமாத்தன்றீங்க கல் அன்றீங்க அவைக்கு அது மரத்து போச்சு ஏன்னா உண்மையான அரசியல் செய்யத உண்மையா இந்த அரசியலுக்கு ரெண்டு செய்ய வழிகளை சரியான கஷ்டமா இருக்கு உங்கள்ட பணத்தை போட்டு உங்களோட பைத்தியக்காரன் சொல்லி ஒரு ஸ்டேட்டஸோட சோஷத்தை வாழ்ந்துடான் என்ன திடீரென நீங்க வந்துருந்தோம் இவன் பைத்தியக்காரன் இவன் கல் இவன் காசு பயனின் ஓடி சேர்த்துட்டான்னு சொல்லி சரியான மன கஷ்டமா ஆகணும் வந்தது இந்த அரசியல்றைய எங்களுடைய அரசியல்வாதிகள் காட்டி உலக உலகம் உங்களுக்கு பாராளுமன்றத்தில் என்ன தெரியாது எங்களுடைய பாராளுமன்றம் என்ன அடல்ல இருக்கும் எப்படி உங்களுக்கு பேர் நான் கூட முப்பத்தி ஒன்பது வருஷம் எனக்கு கூட உலகம் தெரியாது நான் போய் பொது பாராளுமன்றம்ன்றது பெரிய ஒரு சொர்க்கா உரி இல்லை அங்கே இந்திரனும் மக்களும் இருக்கிற இடம் இல்லை தேவர்கள் இருக்கிற இடம் இல்லை அது ஒரு சாதாரண இடம் என்றதை மக்களுக்கு தெரியப்படுது புலம்பெயர் நாட்டிலையும் இருந்து கொண்டு ஐக்கிய நாடுகள் சபைக்கு போரா ஐக்கிய நாடுகள் சபை அடுத்த முறைகளுக்கு தீர்வை தரப்போது ஐக்கிய நாடுகள் சபை இங்கே இனப்படுகொலைக்கு வந்து இலங்கை அரசாங்கத்தை ஐசிஜியில் ஏற்ற போது ஐசிசியில் ஏற்ற போதுன்றதும் ஐநாறு வருஷமா கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் இங்க வந்து கதை நான் இங்க வந்தது உண்மையாவே நீங்க என்ன செய்யறீங்க எப்படி குழந்தைய மக்களை மக்களோட காட்டி காட்டிக்கொடுக்க சரியா அதாவது வந்து நாங்களோட பொய்யான ஒரு பண்ணி வச்சுக்கொண்டு ஒரு முரட்டை நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு நாளைக்கு இனப்பொழுதைக்கு தீர்வு வேறு மட்டு ஆனா இந்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹியூமன் ரைட்ஸ் மெயின் கவுன்சில் கதைச்சதே இருக்கு கதை சைட் செஷன் என்ன கதைச்சது உங்களோட நோக்கம் என்ன

உங்களுடைய எங்களுடைய பேர்ல இருந்து குடிகளுக்காக தமிழ்ல தாயம் கண்டு ஒரு நோக்கம் ஒரு மிஷன் இருந்தது இப்ப இருக்கிற புலம்பெயர் மக்கள் இருக்கிற அமைப்புகளின் நோக்கம் என்னன்றதான் என்னுடைய கேள்வி என்ன திருப்பி தமிழிடம் பரப்போறோமா அல்லது வந்து திருப்பி தடைகளை எடுக்க போறோமா என்றுதான் என்னுடைய நான் இங்கே வந்தது இங்கே இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றலாக்களை காட்டிக்கூடது அவ்வளவுதான் மக்களுக்கு இது இல்ல இதுதான் ரியாலிட்டி இந்த ரியாலிட்டியை விளங்கி கொடுப்போம் இவை இப்படித்தான் செய்யணும் என்றதை காட்டுறது நான் ஐநாட்டுல போயிருந்தேன்

இங்கே அதன் பரம்பரை பரம்பரையை அரசியல்வாதிகளை நாங்கள் கொஞ்சம் பேரை வச்சிருக்கோம் உங்களுக்கே தெரியும் ஜிஜி போனாங்க சிறிதரன் ஐயா எங்கேயாவது ஒரு நாளைக்கு நீங்கள் போய் மீட் பண்ணி அதை மொபைல் நம்பர் உங்களை எடுக்கிறோமா அந்த மாய எல்லாத்தையும் உடைக்கிறோம் அதை நீங்கள் எடுக்கல நீங்கள் பெர்மனண்ட் இல்லை கோயில்னு சொல்றீங்க உண்மையாகவே இந்த அரசியல் எனக்கு சரியான கஷ்டம் ஏனென்றா உண்மையாக இருக்க கோயிலில் ஒரு சமூகம் வந்து ஏற்றுக்கொள்ள ஒரு வியர்த்தினோட படம் போட்டால் ஒட்காவோட இருந்து குடிச்சு கொண்டு வாங்க குடியாக வியத்தின் பார்க்க ஒரு பொட்கா கோப்பையை கையில வச்சிருக்கோம் சொல்லுவோம் நம்ம முடிய பார்த்திய அவருக்கு ஒரு நம்பிக்கை தான் பிடிக்கிறது உலகத்துக்கு தெரியாது அப்படி நாங்கள் வெளிப்படையா இல்லாத ஒரு அரசியலோட தான் உலக வச்சிருக்கோம் இந்த அரசியல் பாதையில் என்ன செய்யணும் பாராளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்றதை யாருக்கும் அவர் வெளிப்படையா சொன்னது இல்லை

இன்னும் ஒரு கொஞ்சம் பேர் போக வேண்டியாக இருக்கு அவை அடுத்த தேர்தல் உடைச்சிட்டு ஆனால் ஒரு இளம் படிக்கிறதை அரசியலை கொடுத்துட்டு போவேன் ஏனென்றால் நான் எந்த அம்மா அப்பா இதுக்கு இந்த படிப்பிக்கிறது உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஆசை போன பிள்ளைகள் டாக்டர் ஆகிறவனும் அல்லது இன்ஜினியர் ஆகிறவனும் தலைவர் நான் சொல்லியிருக்கிறேன் அந்த ஸ்பீச்சில் தெளிவா என்ன தெரியுமா ஆறாவது பொறுப்பை கொடுத்துட்டு நாங்கள் அவர் செய்வார் போட்டு இருக்க கூடாதுங்கிற நாங்கள் செய்வோம் எத்தனை பேர் எங்கள்ட்ட பிள்ளைகள்ட எங்கள்ட்ட எல்லாருமே பிள்ளைகள் இருக்கு முதுகுல மூன்று ஓட்டையை வேண்டதுக்கு ஆறாவது ஏழு எத்தனை பேருக்கு ரெடி எத்தனை பேர் கூட பிள்ளைய கொண்டே கூட விடு கொண்ட ஆனா அந்த மனுஷன் விட்டது தந்த மனுஷன் தந்த குடும்பத்தையும் மனுஷன் நாங்கள் யாருமே எங்கட இனத்து தாண்டியோ அல்லது எங்கட இது தாண்டியோ தயாராக நாங்கள் யோசிக்கிறோம் ஆறாவதா கடவுள் மாதிரி வருவே அர்ஜுனா கிருஷ்ணன் அவதானம் அவதாரம் அர்ஜுனா செய்வார் எல்லாத்தையும் நாங்கள் இதை மட்டும் ஒரு என்ன செய்யறாரு பாப்போம் அவ்வளவுதான் யார் இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு வாசனம் தலைவர் என்ன கடவுள் வந்து சொல்றதுன்றது எவ்வளவு ரிஸ்க் யோசிப்பா இருந்தாங்க நான் பார்க்கல சிங்கள ஏரியாவில் வெளியில சரி பாராளுமன்றத்தில் குழுக்களை சொன்னா சொல்லலாம் இவர் சிறப்பு கதைக்கிறார் வெளியில போய் மாட்டேன் கேட்டுக்காரு பிரபாகரம் உங்களோட பிரபாகரம் வந்து சிறு குழந்தைகளை வந்து போராட்டத்தை தெரியாது இருந்தா கொடுக்காம இந்த வரைக்கும் வருஷம் அக்கா நான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் இருந்த நான் அந்த பாரம்பரியத்துல கத்தியே செத்துருக்கேன் என் இனத்துக்கு அந்த நேரம் இருந்தாக தான் இன்றைக்கு இருக்கணும் ஆனா அவையே யாருமே கேள்வி இருக்கு ரெண்டாயிரம் பேராடி நாங்கள் எல்லாமே இல்லாம போயிட்டு ஒரு வரிகள் தான் என்னோட வரி இப்போ எனக்கு கூட இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் என்ன சந்தோஷப்படுது ஒன்று தலைவர் இருக்கிறார் என்று யாராவது சொன்னா அல்லது அப்பா திருப்பி வேறு வேறு சொன்னா இந்த ரெண்டு தான் நான் இந்த கடவுள்கிட்ட ஏதாவது கும்பலி இருப்பேன் கும்பலி இந்த ரெண்டு இல்லை அப்பா இருக்கிறான்னு பரவாயில்ல தலைவர் இருக்கிறான்னு கேள்விப்பட்டா அதை சந்தோஷமா இருக்கு அந்த ஒரு கெஃபண்டை வச்சுட்டு போயிட்டு நம்ம அந்த ஒரு கேப் பவுண்டை வச்சுட்டு போயிடும் இப்போ நாங்கள் போராட்டது புலம்பெயர் நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற பொறுத்த வரைக்கும் தோத்துக்கோம் கண்டிப்பா நான் இவ்வளவு காலம் பணிச்சு நாற்பத்தி நாலாயிரம் அறுபது நேரம் உயிர்கள் எல்லாமே அணியாக போயிட்டே இருந்தேன் நான் அதை நோக்கி தான் பயணிக்கிறேன் ஆனால் நான் பயணிக்கிறது இப்போ ஒரு அரசியல் படகு என்னோட துவாக்கி என்னோட ஆயுதம் இல்லை என்னோட படை இல்லை நான் இருக்கிற ஒரு அரசியல் படகு இங்கே இதை மட்டும் தான் பாவிக்கிறேன் ஒன்றே விஷயத்த உங்களை சொல்கிறேன் நான் இருநூத்தி இருபத்தஞ்சு பேரோட செஸ்ல ஜம்பிக்கிறேன்

சாப்பாடு சம்பாதைக்கு போய் கூப்பிட்டு போடு கை வைக்காம நிற்குறாங்க நான் உள்ள போய் நீங்க வெள்ளக்காரன் சொல்றான் பிரான்ஸ்ல இருந்து வந்த முத பொது அமைப்புகள் எல்லாருமே கோட் வென்னு சொல்லணும் டாக்டர் மட்டும் சந்தி போடாது ஏன் அம்முவ நீங்க ஃபேமஸ் இருக்கீங்கன்னா என்ன அவ தான கூட்டிட்டு வந்தாரு புபாத கிளமென்டும் வெட்டதா வந்து

தீவிரவாதி இல்லைன்னா நீங்கள் ரோகண மிக தீவிரவாதி இல்லைன்னு சொன்னீங்கன்னா எங்களை தீவிரவாதி இல்லைன்னு சொல்லுவோம் இல்லாட்டி நாம தமிழர்களுடைய இன்ற வரைக்கும் நாம் வெப்ப இந்த தேசிய தலைவருக்கு முதன்முதல் தான் கலைஞ்சா பிளகுதான் ஒவ்வொரு பாரம்பரிய உறுப்பினரும் கலைந்து வழி தேசிய தலைவர்கள் இது வரைக்கும் யாருன்னு கலைத்தலைவர் நான் இந்த அரசியலுக்கு வந்தது இந்த பொய்யான அரசியல்வாதிகளை முனைக்கும் இவை எல்லாம் என் வீட்டு அவ்வளவுதான் என்னுடைய நோக்கம் அதுக்கு பிறகு நல்ல ஒரு அரசியல் கலாச்சாரத்தை காட்டினா காட்டுவோம் இல்லையானு அப்படி ஆறு காக்கா விருப்பம் இவன் ஜாழ்பாணத்துல இருக்கிற ஆறாவது தன் பிள்ளைய ஒன்பதாம் ஆண்டுல இருந்து அரசியல்வாதியா மாத்திரது விருப்பமா டாக்டராக இருக்கணும் இன்ஜினியர் இருக்கணும் லண்டன்ல போயிருப்போம் கனடா சிட்டிஷனா இருப்போம் மகனுக்கு நல்ல ஒரு பார்ப்போம் பிள்ளை வள்ளியாண்டு கேளுங்க அதுல இதுதான் நான் பார்க்கணும் மலையாண்டிகளுங்க நல்ல சாதியான விழுங்க மாமியைக்கு அடங்குவாண்டு விழுதுங்க அத நாங்க சின்ன வட்டத்துக்கான இருக்கோம் ததவர் அடிபடைக்கு நாங்க நிஞ்சதை ததவர அடிப்படையில நாங்களும் தடவை முடிஞ்சதை செஞ்சுட்டு போய்தான் இப்போ செய்யறதுக்கு யாரும் இல்லை யாரால போய் இளங்கையில் நின்று உண்மையான அரசியலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம் உண்மையாவே இருப்போம் மக்களுக்கு இந்த சொத்துக்குதை எல்லாமே சொல்லுவோம் யாருமே செய்யணும்னு சொல்லுவோம் இந்த அரசியல நீங்க கெட்ட கட்டியான விளாது நீங்க உங்களை நம்பிக்கை எப்படி மக்கள் அணிங்கிற